இறைநிலை இசையொளியாய் பரவி நிற்கும் ஏகநிலை கணநிலைகளோடு விழித்தெழும் அற்புத சிவவேலை பிரபஞ்ச மகா சபை வேலையாய் உதித்தெழும் கதிரவன் உயிர்கொண்டு எழுந்து நிற்கும் அற்புத சுபவேளை ஆதிகாலை அற்புத வேளைதனில் இவ்வேளை இறைநிலையை தன் அகம் வைத்து அகத்தியன் ஆற்றலுக்குள் தவம் காணும் சிவமகா வாலை சித்தனே ஔவையாம் வழங்குகின்றோம் நித்திய அதிகாலை ஆசிதனை உமக்கு. வழங்கி நிற்கும் ஆசிதனை வாழ்த்தி நிற்கும் உம் நிலை கொண்ட சீடர்கள் யாவருக்கும் ஔவை அவ்வாசியை அவ் ஆசியை வைநிலை வை கரைநிலை இந்நிலைதனில் வழங்கி நிற்கின்றோம் ஔவை. பூ உலகம் பேருலகமாய் பெரும் பேர் பெற்ற உலகமாய் மாறி நிற்கும் மாற்றமது விரைந்தோடி நகர்ந்தோடி நிகழ்ந்தோடி வருகின்ற அற்புத வேலைதனில் அருள் ஆசிகள் சற்சங்க பெருவிழா ஆசிகள் ஒன்றையொன்று தொடர்நிலையாய் பூவுலகில் பரவி நிற்க பரவி நிற்கும் ஆசிகளை தன்னோடு ஏற்று உலவி நிற்கும் அத்துணை மாந்தர்கள் யாவரும் நல் உலகில் நல்லுலகில் பிரணமிக்கின்றார்கள் பரிணமிக்கின்றார்கள் என்றுரைக்கின்றோம் ஔவை.
லோகங்கள் ஆளும் ஆற்றலது. சபைநாடி வருவோர்கள் அவ்வாற்றலை உணர் நிலை கொண்டு ஏற்கின்ற பொழுது அத்துணை லோகங்களையும் ஆள்கின்ற தன்மைதனை பெறுகின்ற வல்லமைதனை பெறுகின்ற வல்லமைதனை உணர்கின்றார்கள் என்றவ்வை உணர்த்தி மகிழ்ந்து நல்லாசிகளை மகா சபைக்கு வழங்கி அமர்கின்றோம் அவ்வை.